الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس كلوا من الطيبات يا أيها الناس كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: يأتي على الناس زمان لا يبالي المرء لا يبالي المرء ما أخذ منه أمن الحلال أم من الحرام. رواه البخاري وكما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான ஜும்மாவுடைய தினத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றுவதற்காக நம்ம எல்லாம் அல்லாஹ் இங்கு ஒன்று சேர்த்ததை போல் நாளை ஆகிராவிலே உயர்ந்த சுவனபதியிலே அல்லாஹ் நம் எல்லோரையும் ஒன்று சேர்த்தல் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த குறுகிய கால வாழ்க்கையை, இந்த வாழ்க்கையின் அடிப்படையாக அச்சாணியாக மறுமை வாழ்வை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையின் அனைத்து விஷயங்களும், அவருடைய இரவும் பகலும், அவருடைய தூக்கமும் விழிப்பும், அவருடைய குடும்ப வாழ்வும், அவருடைய வியாபாரம், அனைத்து விஷயங்களுமே மறுமையை முன்வைத்ததாக இருக்கும். ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனாருக்கு செய்த உபதேசத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவார். யா புனைய இன்னஹா இன் தகு மிஸ்கால தர்ரத்தின் மிஸ்கால ஹப்பத்தின் மின் கர்தல் ஃபதகுன் ஃபீ சஹ்ரத்தின் அவ் ஃபிஸ் ஸமாவாதி அவ் ஃபில் அர்தி யஅதி பிஹா அல்லாஹ் இன்னல்லாஹ லதீஃபுன் கபீர். ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்த உபதேசத்தை அல்லாஹ் நினைவூட்டுகிறார். தன்னுடைய மகனாருக்கு சொல்லுகிறார்கள், என் அன்பு மகனே, நீ செய்யக்கூடிய காரியம் அது கடுகளவானதாக இருந்தாலும் சரி, நன்மையோ தீமையோ, நீ ஒரு பாறைக்குள் மறைந்திருந்ததை செய்தாலும் சரி, அனைத்து வானத்தில் சென்று செய்தாலும் சரி, பூமியில் எங்கிருந்து மறைந்து செய்தாலும் யஅதி பிஹல்லாஹ், அல்லாஹ் அதை நிச்சயமாக கொண்டு வந்து நிறுத்துவார். இன்னல்லாஹ லத்தீஃபுன் ஹபீர், அல்லாஹ் நுட்பமாக அறியக்கூடியவன், அனைத்தையும் சூழ்ந்தறியக்கூடியவன் என்ற விஷயத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சுட்டி காட்டுவதை போல் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். என்னுடைய ஒவ்வொரு வினாடியும் கண்காணிக்கப்படுகிறது, என்னுடைய ஒவ்வொரு அசைவும் பதிவு செய்யப்படுகிறது. மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். மனிதன் எந்த வார்த்தையை மொழிந்தாலும் ரகீப் அதீத் என்ற கண்காணிப்பாளர் அதை பதிவு செய்யாமல் இல்லை. அனைத்தும் ரெக்கார்டாகி கொண்டே இருக்கிறது. யக்துபூன மா தம்குரூன், நீங்க செய்யக்கூடிய சூழ்ச்சிகளை எல்லாம் மலக்குகள் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். யஅலமூன மா தஃஅலூன், உங்களில் ஒவ்வொருவர் மீதும் கண்காணிப்பாளரான சங்கைக்குரிய மலக்குமார்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்க செய்யக்கூடிய அனைத்தையும் அவர்கள் பார்த்து கொண்டு சாட்சியாளர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் முன்வைத்தவர்களாக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்வின் அனைத்து துறைகளையும் நாம் சீராக்க, நாம் செய்யக்கூடிய அமால்கள் அல்லாஹ்விடம் கபூலாக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான விஷயம் நம்முடைய அனைத்து விஷயம் ஹலாலாக இருக்க வேண்டும். இஸ்லாத்தின் அடிப்படையே ஹலால் தான். ஹலாலை கொண்டுதான் நம்முடைய அமாலுடைய கபூலியத்தை அல்லாஹ் இணைத்து வைத்திருக்கின்றார். ஹலால் இல்லாத நிலையில், ஹலால் ஹராமுடைய பேருதல் இல்லாத நிலைமையில் நாம் நம்முடைய வாழ்வை கழிப்போமே ஆனால் பெரிய பெரிய அமல்கள் கூட அல்லாஹ்விடம் இருந்து அது மர்தூதாக ரத்து செய்யப்பட்டுவிடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால ஓட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு காலத்தை முஸ்லிம்கள் சந்திப்பார்கள் என்றால், எத்தி அலன் நாசி ஜமான், ஒரு காலம் வரும், அந்த நேரத்தில் லா யுபாலில் மர்உ, எந்த ஒரு மனிதரும் பொருட்படுத்த மாட்டான். மா அகத மின் அமினல் ஹலால் அம் மினல் ஹராம், நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த செல்வம் இது ஹலாலான வழியில் கிடைக்கிறதா அல்லது ஹராமான வழியில் கிடைக்கிறதா? நாம் சாப்பிடும் இந்த உணவு, நாம் உடுத்தும் இந்த உடை எந்த வழியில் எனக்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்பதை பொருட்படுத்தாத காலம் வரும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த காலத்தை நாம் வந்து அடைந்து பெரும்பாலும் நாம் அதை பார்ப்பதில்லை. இஸ்லாத்தின் முற்காலத்தில் முன்னோர்களுடைய வாழ்வின் அடிப்படையே சிறப்பம்சமே என்ன என்று சொன்னால் முஸ்லீம்களின் சிறப்பம்சமே பேணுதல் தான். ஹலாலான விஷயத்தில் கூட பேணுதலை கையாளுவார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் அந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நாம் சம்பாதிக்கக்கூடிய வழிகளையும் பார்க்க வேண்டும், அதே போன்று செலவழிக்கும் இடங்களையும் பார்க்க வேண்டும். நாம் எப்படி சம்பாதிக்கும் வழியை ஹலாலாக பார்க்கிறோமோ செலவழிக்கும் இடமும் ஹலாலாக ஹலாலாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆகிரத்திலே நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்படும் போது நான்கு கேள்விகளில் ஒன்றுதான் இந்த பொருளை எப்படி சம்பாதித்தீர் என்பதும் இது எங்கு செலவழித்தீர் என்பதை பற்றி விசாரிக்கப்படும். மின் ஐன இக்தசப்தா, நீ எங்கிருந்து இதை சம்பாதித்தாய்?
மின் ஐன அன்ஃபக்த, இது எங்கே நீ செலவழித்தாய் என்பதை பற்றி விசாரிக்கப்படும். நாம் ஹலாலான வழியில் சம்பாதித்த பொருள் நாம் கவனமாக இருப்போமேயானால் அல்லாஹுக்கு விருப்பமான வழிகளில் செலவாகும். பெரும்பாலும் வரும் வழி ஹராமாக இருக்குமேயானால் அது செலவழிக்கும் இடமும் ஹராமாகத்தான் இருக்கும். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய அருளே, நாம் செய்யக்கூடிய நம்முடைய கொடுக்கல் வாங்கல்களில் நாம் மிகவும் பேணுதலை கையாள வேண்டும். சாதாரணமாக வியாபார முறைகளில் கூட்டு முறைகளாக வியாபாரங்கள் செய்கிறோம், பணங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுகிறோம், கூட்டாளிகளாக வியாபாரம் செய்கிறோம், சரியத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதன் நிபந்தனைகளை பார்க்க வேண்டும், அதை படிக்க வேண்டும். அது எப்பொழுது அது ஹலாலாக ஆகும், வியாபார முறை என்ன? கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய அதுபோன்ற சந்தர்ப்பத்தில் நாம் பணத்தை போடுகிறோம் என்று சொன்னால் நாம் உட்கார்ந்து பேசிக் கொள்ள வேண்டும். இது எதில் போடப்படுகிறது என்பது முதலாவது அறிய வேண்டும். நம்முடைய பணம் எதில், எந்த வியாபாரத்தில் போடப்படுகிறது. இரண்டாவதாக கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய அதில் ஏற்படும் எல்லா விஷயத்திலும் பங்காளிகளாக இருக்க வேண்டும். அதில் ஏற்படும் லாபத்திலும் நாம் பங்காளிகள், அதில் ஏற்படும் நஷ்டத்திலும் நாம் பங்காளிகள் என்ற சமநிலையோடு தான் அதில் நம் பணத்தை ஒப்படைக்க வேண்டும். எவ்வளவு கொடுத்தால் அந்த நஷ்டத்தை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமோ அவ்வளவுதான் கொடுக்க வேண்டும். பெரிய விசாலமான எண்ணத்தோடு கொடுத்து விட்டு நஷ்டம் வந்த பிறகு நாம் சண்டையிட்டுக் கொள்வதோ, இதை நான் ஏற்க மாட்டேன் என்று சொல்லுவதோ, எனக்கு நீங்கள் நான் பேசியதை தந்தை ஆக வேண்டும் என்று சொல்வதோ, இது முறை அல்ல, அது ஹலாலா ஆகாது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அதே போன்று கிடைக்கக்கூடிய லாபத்திலிருந்து எனக்கு மாதா மாதம் இவ்வளவு தொகையை தந்து விடுங்கள் என்பதாக பெரும்பாலானவர்கள் வியாபாரம் செய்கிறோம். ஒரு தொகையை ஒருவர் கொடுத்து விட்டு மாதா மாதம் எனக்கு இவ்வளவு லாபம் தர வேண்டும், பத்தாயிரம் ரூபாய் தர வேண்டும், ஒரு ரூபாயை கொடுத்து விட்டு பத்தாயிரம் ரூபாய் அல்லது ஐயாயிரம் ரூபாய் தந்துவிடும் என்பதாக ஒரு தொகையை நிர்ணயிப்பது அது சுத்த வட்டியாக இருக்கிறது. இப்படி வாங்குவது கூடாது. ஆனால் எப்படி வாங்க வேண்டும்? உனக்கு கிடைக்கும் லாபத்திலிருந்து இந்த மாதம் இதிலிருந்து என்ன கிடைக்குமோ அதிலிருந்து நான்கில் ஒன்று, மூன்றில் ஒன்று, அல்லது பாதி உனக்கு, அந்த லாபத்தில் பாதி எனக்கு என்பதான சதவீதத்தை தான் அங்கு பேசிக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு குறிப்பிட்ட தொகையை பேசினால் அது வட்டியாக ஆகும். இதை அறியாமல் பல மக்கள் இப்படி ஹராமான முறையிலே தங்களுடைய பணங்களை போட்டு பணங்களை சம்பாதித்து இதனால் யாராவது ஒரு தரப்பிற்கு நஷ்டம் ஏற்படலாம் செய்யும். மார்க்கம் ஒரு விஷயத்தை ஹராமாக்குகிறது என்று சொன்னால் அது இரு தரப்பினர்களுக்கும் பாதகம் இல்லாமல், இருவருடைய மனதும் உடையாமல், இருவருக்கும் சமநிலையை கவனித்துத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹலால் ஹராமை நிர்ணயித்திருக்கின்றார். யாரும் பாதிக்கப்படக்கூடாது. அநியாயமாக ஒருவரிடமிருந்து பொருளீட்டு முறை செய்தால் அதனால் நாம் உண்டோமையானால் அது நரகத்திற்குரியது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார். எந்த உடல் ஹராமானதை கொண்டு வளர்க்கப்படுமோ, அது நரகத்திற்கு தகுதியானது, அது அதற்காகத்தான் வளர்க்கப்படுகிறது என்பதாக எச்சரிக்கை செய்தார். ஆக இது போன்ற கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய சமயத்தில் நாம் மிகவும் பேணுதலை கையாள வேண்டும். ஒருத்தருக்கு நாம் கடன் கொடுத்திருக்கின்றோம், அந்த கடன் பெற்றவர் நம்மிடமிருந்து தவணை முறையில் வாங்கியிருக்கிறார். அவர் இப்பொழுது நமக்கு ஒரு உபகாரியாக நாம் அவரை நினைத்து, அவர் நினைப்பார் கடன் தந்து நமக்கு உதவிய பெரிய உபகாரி என்பதாக நினைத்து ஏதாவது நமக்கு செய்வாரேயானால், நமக்கு ஏதாவது அன்பளிப்பு கொடுப்பாரேயானால், அல்லது நம்மை விசேஷமாக கவனிப்பாரேயானால், அதுவும் வட்டியின் வாசல்களில் ஒரு பெரும் வாசலில் வந்து விட்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார். ஒருத்தர் வந்து கடனை பெற்றதற்காக அவரிடமிருந்து எந்த வகையான லாபத்தையும் பயனையும் நாம் அடையக்கூடாது. கடன் பெற்றுவிட்டார் என்பதற்காக அவரிடம் வேலை வாங்குவது, அவரை அடக்குமுறை செய்வது, அல்லது அவரிடம் நாம் நினைத்ததை சாதிக்கலாம் என்பதாக நினைத்து அவரிடமிருந்து எதையாவது பெறுவது, இது அனைத்தும் வட்டியாக இருக்கிறது. ஆனால் முன்பே நாம் அறிமுகமானவராக இருக்கிறோம், நண்பராக இருக்கிறோம், சொந்தக்காரராக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒருத்தர் பழக்க பழக்கத்தோடு இருக்கிறார் என்று சொன்னால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் கடனை பெற்றதற்காக அவர் கொடுத்தவரிடமிருந்து ஏதாவது பயனை பெறுவாரேயானால், அது பொருளால் இருக்கலாம், அல்லது செயலால் இருக்கலாம், அது அனைத்தும் ஹராமாக இருக்கும். இது போன்ற நம்முடைய வாழ்வில் நடைமுறையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களாக தெரியலாம், ஆனால் அது பெரும் பெரும் பாதிப்புகளை உண்டாகும். சில ஹராமான விஷயங்களை நாம் லட்சியமாக அலட்சியம் செய்வதன் காரணமாக நம்மளுடைய பெரும் பெரும் பாதிப்புகள் மனதளவிலும் சரி, குடும்ப அளவிலும் சரி, பல்வேறு நோய்களாலும் பல்வேறு சிக்கல்களாலும் நாம் பாதிக்கப்படுகிறோம் என்பதை நாம் உணர வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அதே போன்று சமூக வாழ்விலே பெண்களுக்கு மத்தியில் பெரிய ஒரு அனாச்சாரமாக ஹலால் ஹராமுடைய விஷயங்கள் பேரே இல்லாத ஒரு சூழ்நிலை நம் நமது ஊரில் பரவுவதை நாம் பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த நிலை பரவலாகிவிட்டால் பிறகு அல்லாஹ்வின் உதவியை நாம் எதிர்பார்க்க முடியாது. சோதனைகள் வந்த பிறகு அழுது புலம்பி ஒரு பிரயோஜனமும் கிடையாது, யாருடைய துவாவும் அங்கீகரிக்கப்படாது. அல்லாஹ் குர்ஆனிலே பொதுவாக ஒரு எச்சரிக்கை செய்வான். வத்தகூ ஃபித்னத்தல் லா துஸீபன்னல்லதீன ஸலமூ மின்கும் ஹாஸா. அல்லாஹ் சொல்வான், பாவம் செய்யக்கூடியவர்களை மட்டும்தான் வேதனை வந்து பிடிக்கும் என்பதாக நினைக்காதீர்கள். பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலை பரவலாகிவிட்டால் அந்த நல்லோர்களை சேர்த்துத்தான் அந்த வேதனை வரும் என்பதாக அல்லாஹ் அந்த வேதனையை சொல்லி, அப்படிப்பட்ட பொதுவான வேதனையை பயந்து கொள்ளுங்கள். வஅலமூ அன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் தண்டிக்க ஆரம்பித்து விட்டால் அது பயங்கரமாக இருக்கும் என்பதாக எச்சரிக்கை செய்கிறார். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, சாதாரணமாக சாதாரணமாக உணவுடைய விஷயங்களில், உணவு பரிமாறக்கூடிய விஷயங்களில், விருந்தோம்பல் செய்யக்கூடிய விஷயங்களில், நாம் சம்பந்தங்கள் வைக்கக்கூடிய இடங்களில், குறிப்பாக பெண்களுக்கு மத்தியில் இந்த கொடுக்கல் வாங்கல்கள் விஷயங்கள் மிகவும் பேணுதலை கையாள வேண்டும். ஆண்கள் அதில் உறுதியாக இருக்க வேண்டும். யார் நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்தாலும் சாதாரணமாக எப்படி கவனிப்போமோ அப்படி கவனித்து அனுப்பிவிட வேண்டும். பெரும் பெரும் விசேஷங்களாக செய்து காட்டி அதை ஒரு கலாச்சாரமாக, இப்படித்தான் திருமணம் என்று சொன்னால், நிச்சயதார்த்தம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட பெரிய அளவில் செலவு செய்ய வேண்டும் என்ற மனோநிலையை உருவாக்கி இதை நாம் பாடமாக சமுதாயத்தில் ஆக்கிவிடுவோமேயானால், ஏழைகள், எளிய மக்கள் அவர்கள் வட்டிக்கு செல்வதற்கும் பெரும் பெரும் பாவங்கள் செய்து தான் ஒரு குமரை கரையேற்ற வேண்டும் என்ற நிலையை நாம் உருவாக்கிடுவோமேயானால் அந்த சாபம் கியாமத்து வரை நம் மீது உண்டாகும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதுபோன்ற அனாச்சாரங்கள் நாம் தடுக்க வேண்டும். எளிமையான முறையில் நம்முடைய அனைத்து காரியங்களை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதன் காரணமாக நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதில்லை. ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது, யார் ஒரு விருந்து விருந்துக்கு அழைக்கிறார், எதுக்காக அழைக்கிறார்? அவரை கூப்பிடாவிட்டால் வருத்தப்படுவார், இவரை கூப்பிடாவிட்டால் எனக்கு பிரச்சனை ஏற்படும் என்ற அச்சம் கொண்டு அவரின் மீது உண்டான பயத்தின் காரணமாக அழைக்கப்பட்டால் அந்த விருந்துக்கு போகக்கூடாது. என்னை பயந்துதான் கூப்பிடுறாங்க, நான் போகலைன்னா வருத்தப்படுவேன், நான் வந்து சண்டை போடுவேங்கிறதுக்காக என்னை கூப்பிடுறாங்க அப்படின்னு ஒருத்தர் உணர்ந்தால் அவர் அந்த விருந்துக்கு போகக்கூடாது. அதே போன்று அதுபோன்று நமக்கு விருந்துகள் நிர்பந்தமாக விருந்து வைக்கிறார்கள். கடனை வாங்கி என்ன செய்வது, குமர கரையேற்றித்தான் ஆகணும், இப்படி வந்துட்டாங்களே வெக்காட்டி இதுக்குள்ள கரையறாது என்பதற்காக யாராவது கடன் வாங்கியோ அல்லது ஹராமான வட்டியின் மூலமாக வாங்கியோ அல்லது ஹலாலான முறையிலேயே நிர்பந்தமாக மனதில்லாமல் விருந்து வைத்தார். சங்கடத்தோடு அந்த பெண்ணு சந்தோஷமாக வைக்கிறார்கள். ஆனால் அது சம்பாதித்த ஆணுடைய உள்ளத்தில் சஞ்சலம் இருக்குமே ஆனால் இப்படியெல்லாம் செய்யறாங்களே, எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்து இந்த காசு இது இருந்தால் நான் இன்னும் இன்னும் அத்தியாவசிய தேவைக்கு இது உதவுமே என்பதாக மன வேதனையோடு அந்த விருந்தோம்பல் செய்யப்பட்டால் அந்த உணவு ஹராமாக இருக்கும். அதை சாப்பிட்ட ஒரு நிலைமை என்னவாகும்? கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய அருளே, இது போன்ற ஏராளமான சடங்கு சம்பிரதாயங்கள் அது ஹராமாக மாறிவிடக் கூடாது. நேரடியாக அந்த உணவு ஹலாலா ஹராமாகாது. ஆனால் இது போன்ற சூழ்நிலையின் காரணமாக, இது போன்ற நிர்பந்த நிலையை உண்டாக்குவதன் காரணமாக மக்களை நாம் ஹராமின் பக்கம் தள்ளக்கூடிய நிலை உண்டாகிவிடுமேயானால் பிறகு நாம் அதிலிருந்து தப்ப முடியாது. அல்லாஹ்வின் நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படாமல் போய்விடும் என்பதை நாம் மனதில் வைத்தவர்களாக நம்முடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சீராக்க வேண்டும். அதே போன்று கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய ஆட்களே, திருமண தம்பதிகள் அதிகமான திருமணங்கள் நடந்த காலமாக இருக்கிறது.
இன்றைய காலத்தில் மீடியாக்களுடைய விஷயங்கள் யாராலையும் தடுக்க முடியாத அளவுக்கு நம்மிடம் ஊடுருவி விட்டது. எப்படி ஃபித்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு காலத்தில் ஃபித்னா எப்படி வரும் என்று சொன்னால், எப்படி இருள் கவ்வி விடுகிறதோ, இருட்டாகிவிட்டால், சூரியன் மறைந்து விட்டால் எப்படி இருள் முழு உலகத்தையும் கவ்விக் கொள்கிறதோ, அதுபோன்று ஃபித்னா சோதனை என்னுடைய உம்மத்தை சூழ்ந்து கொள்ளும் என்று சொன்னார்களே, அதுபோன்று ஒவ்வொரு முஸ்லிமையும் இந்த ஃபித்னா சூழ்ந்திருக்கின்றது. நாம் எங்கிருக்கிறோம், எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை கூட வெளி உலகத்திற்கு, மனித சமுதாயத்திற்கு உலக அரங்கில் கொண்டு வந்து வரக்கூடிய ஒரு அவல நிலை இன்று இருந்து கொண்டிருக்கிறது. நாம் மிகவும் எச்சரிக்கையோடு வாழ வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். குறிப்பாக பிள்ளைகளுடைய விஷயங்கள், பிள்ளைகள் இங்கிருந்து வெளிநாட்டில் உள்ளவர்களிடம் அவர்கள் தொடர்பு கொள்கிறார்கள், கணவனோடு பேசுகிறார்கள், பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்கள் வீடியோ காலில் பேசுகிறார்கள், குளோஸாக பேசுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எப்படி நேரடியாக பேசுவதை போல, நேரடியாக நேருக்கு நேர் இருப்பதை போல் அவர்கள் வீடியோ காலில் பேசுவார்களே. ஆனால் இது சமூக வலைதளங்களில் பதிவு செய்யப்பட்டு இது உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. நாம் எவ்வளவு பேணுதலாக ஹயாவோடு வெட்கத்தோடு வளர்த்த இந்த பிள்ளைகளின் நிலை உலக அரங்கில் கேவலப்படுத்தப்பட்டுவிடக் கூடாது என்று சொன்னால் இதை நாம் பிள்ளைகளுக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டும். இந்த அதுபோன்ற விஷயங்கள் எல்லாம் கசிய ஆரம்பித்திருக்கின்றது. ஒரு நல்ல கௌரவமான குடும்பத்தில் ஊரில் பிறந்தவர்கள், முஸ்லிம்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், இவருடைய நிலைமைகள் இன்று மோசமாக விமர்சனம் செய்யப்படும் அளவிற்கு பகிரப்படுகிறது என்று சொன்னால் நாம் அதை அலட்சியப்படுத்துகிறோம். உலகத்தில் இது இது இதோடு முடிந்து விடாது, ஆகிராவில் இது வந்து நிற்கும். பிரச்சனை அதுதான். இங்கோடு முடிந்து விட்டால் பிரச்சனை இல்லை. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஆகிரத்தில் இந்த பிரச்சனை வந்து நிற்கும். அந்த நேரத்தில் உலக அரங்கில் அல்லாஹ்விற்கு முன்னால் இது போன்ற விஷயங்களுக்கு நாம் பதில் சொல்லி ஆகும். குறிப்பாக வீடியோக்கள், போட்டோக்கள் இருக்கின்ற விஷயத்திலே நாம் மிகவும் பேணுதலை கையாள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே வட்டி சாப்பிடுபவர்களையும் வட்டி கொடுப்பவர்களையும் வட்டிக்கு சாட்சி எழுதுபவர்களையும் அப்படி சபித்துட்டு வரும்பொழுது, வல் முஸவ்விரீன், யார் உருவங்களை வரைகிறார்களோ, யார் உருவங்களை எடுக்கிறார்களோ அவர்களையும் சபித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாபமிட்டிருக்கிறார்கள். உலமாக்கள் சொல்லுகிறார்கள், அந்த காலத்தில் கையால் வரைகிறார்கள் என்று சொன்னால் இன்று போட்டோக்களாக பதிவு செய்யப்படுகிறது. இதுவும் அந்த சட்டத்தில் வரும். நிர்பந்தத்திற்காக நாம் எடுக்கிறோம், அது வேறு விஷயம். நிர்பந்தம் இல்லாமல், அவசியம் இல்லாமல் நம்மளுடைய காட்சிக்காக, ஒரு காட்சி பொருளுக்காக நாம் எடுத்து வைக்கிறோமே, இது மறுமையில் உயிர் கொடுக்கும்படி அல்லாஹ் அந்த மனிதனை நிர்ப நிர்பந்திப்பான். யார் உருவப்படங்கள் வரைகிறார்களோ, ஹதீஸிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த மனிதனிடம் சொல்லப்படும், உருவத்தை நான் தான் கொடுத்தேன். ஹுவல்லதி யுஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாம், கைஃப யஷா. அவன் நாடிய விதத்தில் உங்களுக்கு உருவத்தை கொடுக்கிறான். நீங்கள் விரும்பிய விதத்தில் நீங்கள் உலகத்தில் பிறக்கவில்லை. ஒரு தாய் விரும்பிய விதத்தில் குழந்தை பிறப்பதில்லை, ஒரு தந்தை விரும்பிய விதத்தில் குழந்தை பிறப்பதில்லை. அல்லாஹ் விரும்பிய வடிவத்தில் குழந்தையை பிறக்க செய்கிறான். உருவத்தை நான் என்னுடைய உரிமையில் எப்படி வைத்தேனோ அதே போன்றுதான் உயிரையும் நான் தான் கொடுத்தேன். இப்பொழுது நீ உயிரை கூட பார்க்கலாம் என்று அல்லாஹ் நிர்பந்திப்பார். உயிரை கொடுக்க முடியுமா? அந்த உருவங்கள் எல்லாம் நம்ம இங்க அழிச்சிருவோம், டெலீட் பண்ணிடுவோம், கிழிச்சு போட்டுருவோம். ஆனா அதுக்கு நம்ம தௌபா செய்யவில்லை என்று சொன்னால் மறுமையில் அதை எடுத்துக்காட்டி அல்லாஹ் உயிரை கொடுக்கும்படி நிர்பந்திப்பான் என்பதாக, வேதனை செய்வான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்திருக்கிறார். இன்னும் நாம் அதெல்லாம் இதெல்லாம் ஒரு பாவமாக, இதெல்லாம் இந்த காலத்துல முடியுமா, எந்த காலத்துல உட்கார்ந்து என்ன சொல்றீங்க என்பதாக நம்ம நினைக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், யஸ்தஹில்லுல் மஆசி, பின்னால் வருபவர்கள் ஹராமை எல்லாம் ஹலால் ஆக்கி விடுவார்கள், எல்லாம் ஹலால் ஆக்கப்பட்டுவிடும். ஹலால்னு சொல்லாம இதெல்லாம் போய் ஹராம்னு சொல்லலாமா? அது வேறங்க, அது வரைகிறது தாங்க கூடாது, இது போட்டோ தானே. கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இது போன்ற நாம் பேணுதல் இல்லாமல் ஒரு கால் இது ஹலாலா ஹராமா ரெண்டு கருத்து இருக்குதுன்னு வைங்க, அது ஹராமா இருந்துட்டா ஹலாலா இருந்து எடுக்காம இருந்தா பிரச்சனை இல்லை. ஏன்னா பொதுவாக அல்லாஹ் குர்ஆன்ல சொர்க்கவாசிகளுடைய அடையாளங்களை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சுவனபதியில் தகுதி உள்ளவர்களுடைய ஒரு சிஃபத்தை அல்லாஹ் சொல்லுவார், வல்லதீன ஹும் அனில் லக்வி முஅரிதூன். அவர்கள் தீனுக்கும் துன்யாவுக்கும் தேவையில்லாத விஷயம் மட்டும் ஒதுங்கி இருப்பாங்க. அது துன்யாலே லாபம் இல்லையா, தீனுக்கும் லாபம் இல்லையா, ஈடுபட மாட்டாங்க. இதுல என்ன லாபம் இருக்கு? போட்டோக்கள் எடுப்பது ஹலால் என்றே வைத்தார், அது எடுப்பதில் என்ன லாபம்? இன்னும் சொல்ல போனா உலக அடிப்படையில் நஷ்டமே நான் இருக்கிறது. இதை பார்த்து பல்வேறு நஷ்டங்கள் இருக்கிறது. ஆக நாம் இதை நாம் அறிவுபூர்வமாக யோசித்து தக்வாவை முன்வைத்தவர்களாக பேணுதலை கையாண்டு இது போன்ற சூழ்நிலையை விட்டு நம்முடைய வீடுகளையும் மஸ்ஜிதுகளையும் நம்முடைய சுற்று வட்டாரத்தையும் நாம் பாதுகாத்துக் கொள்வோமேயானால் அது ஒரு பிரகாசமான சூழ்நிலையாக இருக்கும், ஹலாலான சூழ்நிலையாக இருக்கும். அங்கு வாழக்கூடியவர்கள் மன அமைதியோடு அல்லாஹ் வாழ வைப்பார். ஒரு முன்மாதிரி சமூகமாக அல்லாஹ் ஆக்கி விடுவார். ஆக கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இது போன்று எதுவெல்லாம் ஹராமாக இருக்கிறதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன் வ பைனஹுமா முஷ்தபிஹாத். சில விஷயம் ஹலால் அல்லாஹ் தெளிவா சொன்னது ஹலால் தெளிவாக இருக்குது, அதை எடுத்துக்கொள்ளுங்க. சில விஷயம் ஹராமுன்னு அல்லாஹ் தெளிவா சொல்லி இருப்பான், நீங்க அந்த ஹராமை விட்டு ஒதுக்கிறீங்க. சில விஷயம் ஹராமா ஹலாலான்னு சொல்லி சந்தேகத்திற்குரியவைகளாக இருக்கும்.
இது ஹராமா, ஒரு கூட்டம் ஹலாலுமாங்க, ஒரு கூட்டம் ஹராமும் இருப்பான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த பேணுதலை கையாளுங்கள். எதை செய்தால் பேணுதலாக இருக்கும், இதை ஆலிம்களிடம் அணுகி எது இது ஹலாலா ஹராமா என்பதை கேட்டு நீங்கள் அதை பின்பற்றக்கூடியவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்பதாக சந்தேகத்திற்குரிய விஷயத்தில் தக்வாவை எடுத்துக்கொண்டு நாம் பேணுதலை கையாளுவோமேயானால் ஹராமில் விழுவதிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான வாழ்வை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. எல்லா வகையான ஹராமை விட்டும் எல்லா வகையான மக்ரூஹாத்துகளை விட்டும் அல்லாஹ் இந்த உம்மத்தை பரிசுத்தமாக்குவானாக. எல்லாருடைய கஷ்டங்களையும் சிரமங்களையும் போக்கி பரிசுத்தமான நிம்மதியான வாழ்வையை உலகத்திலும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.